கும்பகோணம் பட்டீஸ்வரத்தை சார்ந்திருக்கக்கூடிய தம்பி கவியரசன் அவர்களுடைய இறப்பு குறித்து காணொலிகள் பதிவு செய்திருந்தோம். இந்த காணொலியை பார்த்தா தம்பி ஒருத்தர் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டார். என்னப்பா சொல்லுங்க தம்பின்னு சொல்லி கேட்கல, அந்த பையன் அவருடைய குரல்ல ஒரு விதமான பதற்றம் இருந்தது, அவருடைய எதிர்காலத்தை நினைத்து ஒரு விதமான தயக்கம் இருந்தது. என்ன அந்த தம்பி கேட்டான்னா, அண்ணா இப்ப கவியரசன் வந்து இறந்துட்டாங்கண்ணே, இந்த கவியரசன் இறந்ததுக்கு ஏன்னா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, ஏன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வந்து நம்ம கட்சியை தவிர்த்து பாமகவை தவிர்த்து ஒரு அறிக்கை விடல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல, ஏன்னா யாரும் வந்து நேரில் வந்து அந்த குடும்பத்தை பார்த்து சந்திக்கல, இப்போ எங்கெங்கேயோ பல பகுதியில் வந்து நிறைய பசங்க வந்து இந்த மாதிரியான பிரச்சனையில இருக்கிறாங்களே, அவங்க வீட்டுக்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் போறாங்க, எம்எல்ஏ போறாங்க, எம்பி போறாங்க, எல்லாம் போறாங்க, ஏன்னா இந்த பையனுடைய குடும்பத்துக்கு வரல, இந்த பையன் நம்ம சாதி அப்படின்றதுனால தான் வராமல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்கறாப்ல. என்ன பதில் சொல்றது, என்ன பதில் சொல்றது அந்த பையனுக்கு? உண்மை அதுதான், அந்த பையன் இந்த வன்னிய சமுதாயத்தில் பிறந்துட்டான்ற காரணத்திற்காக தான் அத்தனை புறக்கணிக்கப்படுகிறது. வன்னிய சமூகத்தை தவிர்த்து எஞ்சிய பிற சமுதாயத்தில் இப்படியான ஒரு மாணவன் இறந்து விட்டால் இந்நேரம் அந்த ஊடகங்கள் என்னென்னலாம் பேசியிருக்கும், இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்னென்னலாம் முழக்கமிட்டு இருக்கும் என்று நினைத்து பார்த்தால் பெருமளவுல ஒரு வேதனையாக இருக்கிறது. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. வாக்கு அரசியல் என்கிற ஒரு பிரதான ஆயுதம் என்பது தமிழகத்துடைய அரசியல் களத்தில் இருக்குது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், முக்குலத்தோர் சமுதாயத்தில் இப்படி ஒன்று நடக்குதுன்னு வைங்க. அந்த சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் நிறைய இருக்கும், நிறைய அமைப்புகள் இருக்கும். ஆனா தேர்தல் நேரத்தில் பெருமளவில் எதிர்ப்பை காட்டுவாங்க, ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைந்து. அதே போல இங்க பட்டியல் சமுதாயத்தில் பல்வேறு பிரிவுகள் இருக்குது, பல கட்சிகள் அவங்க எல்லாம் இயங்குவாங்க. ஆனால் இப்படியான ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவர்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுப்பார்கள். தமிழகத்தில் எத்தனை கட்சிகள் இருந்தாலும் அத்தனை கட்சிகளையும் பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இயக்கங்களாக கட்சிகளாக பிரிந்திருந்தாலும் சங்கங்களாக பிரிந்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் அவர்கள் ஒன்று திரண்டு விடுவார்கள். ஆனால் இந்த வன்னிய சமுதாயத்தில் இருக்கவங்க தான் திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. ஆனா பிரச்சனைனா கண்டுக்க கூட மாட்டாங்க. பிற சமுதாயங்களினுடைய ஒற்றுமை தான் இங்கே அரசியல் காரணியாக அமைகிறது. அரசியலாளர்களையும் ஆட்சியாளர்களையும் அவர்களுடைய இடத்திற்கு வர வைக்கிறது. ஆனால் இந்த சமுதாயம் எப்படி தேர்தல் வந்துவிட்டால் தேர்தல் நேரத்தில் அதிமுகவோ திமுகவோ வாக்களிப்பார்கள் என்கிற எண்ணம் இங்க இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகளிடத்தில் இருப்பதனால் தான் இத்தகைய ஒரு அவலநிலை. எப்ப நம்மளுடைய ஒற்றுமை இந்த மண்ணில் நிரூபிச்சிருக்கிறோம்? அப்படி நிரூபிச்சிருந்தா இவர்களெல்லாம் அஞ்சு நடுவார்கள். அந்த தம்பி கருத்துக்கு தான் பதில். என்றாவது ஒரு நாள் இந்த இனம் ஒன்றிணைந்து விடாதா என்கிற ஏங்கி தவிக்கக்கூடிய எண்ணற்ற கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு மத்தியில் அந்த எண்ணம் எனக்கும் இருக்குது. என்னைக்கு இந்த இனம் ஒன்று திரண்டு ஒற்றுமையோடு களமிறங்குகிறதோ, ஒரு குடையின் கீழ் ஒன்றியமைகிறதோ, அன்று இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்காரன் பயப்படுவான். அன்று இங்க இருக்கக்கூடிய அரசியலாளர்கள் நம் பின்னால் நிச்சயம் வந்து நிற்பார்கள்.